வாழ்வுரிமை கட்சியில என்னதான் நடக்குது? அப்படி என்னதான் நடக்குது அந்த கட்சியில? வேல்முருகன் என்னதான் செய்கிறார்? வணக்கம், Varipuli Valaioli உங்களை வரவேற்கிறது. இன்றைய செய்தி, தமிழக வாழ்வுரிமை கட்சியில என்னதான் நடக்குது? அப்படி என்னதான் நடக்குது அந்த கட்சியில? வேல்முருகன் என்னதான் செய்கிறார்? அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நீங்க இந்த சமீப காலமா பார்த்தீங்கன்னா சில நாட்களாகவே இந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு ஒரு 100 பேரும், இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு ஒரு 100 பேரும், அந்த ரெண்டு கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு ஒரு 100 பேரும், அதாவது நடிகர் கட்சியிலேருந்து இயக்குனர் கட்சிக்கு ஒரு 100 பேரும், இயக்குனர் கட்சியிலேருந்து நடிகர் கட்சிக்கு ஒரு 100 பேரும், இந்த ரெண்டு கட்சியிலேருந்து ஆண்ட கட்சிக்கு ஒரு 100 பேரும் இணைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் ஊடகத்தில் ஃபுல்லாக பரவலாக நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இங்கே சத்தமே இல்லாமல் ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியில் நிறைய பேர் சார சாரையாக இணைஞ்சிட்டு வராங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட தலைமை பொறுப்பாளர்கள், ஆக சிறந்த தமிழ் தேசிய போராளிகள் அவங்களாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்தே அந்த கட்சியில் வந்து பயணிக்கக்கூடியவங்க, அந்த கட்சியை ஒரு முன்னெடுத்து சென்றவங்க. அதாவது அண்ணன் வெற்றிக்குமரனா இருக்கட்டும், தம்பி புகழேந்தி மாறனா இருக்கட்டும், நாட்களாக அந்த கட்சியில பயணிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன இதுவோ தெரியல, ஆனால் உண்மையான தமிழ் தேசியன்றது வேல்முருகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தலைமையை ஏற்றுக்கிட்டு அவரோட பயணிக்க தொடங்கிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூடங்குளத்து போராட்ட நாயகன் சுப உதயகுமார் அவர்கள் ஐயா என்ன பண்ணிக்கிறாருன்னா, அவரோட பச்சை தமிழ்கன்ற ஒரு கட்சியை வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியோட இணைச்சிட்டாப்புல. இது ஒரு செய்தி. இது இல்லாம இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியில என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் நூற்றுக்கணக்கான பேர் வந்து இணைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க, சத்தமே இல்லாம இது சம்பவம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள். நேற்று பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் ஒரு 100 இளைஞர்கள் கிட்ட இணைஞ்சிருக்கிறாங்க. அன்னைக்கு கடலூர் மாவட்டத்தில் ஒரு 100 பேர் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்துல இருந்து ஒரு 200 பேர் அமைச்சு இணைஞ்சிருக்கிறாங்க. சேலம் மாவட்டத்துல இருந்து 500 பேர் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இணைஞ்சிக்கிட்டே வராங்க. அதாவது அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் தலைமையேற்று இணைஞ்சிக்கிட்டே வராங்க. இந்த இணைஞ்சது ஃபுல்லாமே ஒரு வாலிப பசங்க. அதாவது வாலிப பசங்கன்னா இளைஞர்கள், அதாவது தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட இளைஞர்கள் இப்ப எல்லாமே அண்ணன் வேல்முருகன் பக்கம் திரும்பி இருக்கிறாங்க, வேல்முருகன் பத்தி திரும்பி இருக்கிறாங்க. இதை வந்து சமீப காலத்துல ஊடகத்துல கூட தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் சொல்லியிருப்பாரு, உண்மையான தமிழ் தேசிய போராளிகள், உண்மையான தமிழ் தேசிய சிந்தனை உடையவர்கள், உண்மையான பிரபாகரன் நேசிக்கக்கூடியவர்கள் அனைவரும் வேல்முருகன் பக்கம் திரும்பி இருக்கிறார்கள்ட்டு ஒரு பத்திரிகைகள் கூட அவர் சொல்லிட்டு இருப்பார். இந்த மாதிரி தான் இளைஞர்கள் ஃபுல்லாமே இப்ப இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த செய்தி வந்து எந்த ஊடகத்திலையும் அவ்வளோ வரமாட்டேங்குது, புரியுதுங்களா? சில ஊடகங்கள் வந்து எங்கெங்கேயோ திருப்ப தான் முகத்தை வந்து இந்த செய்தியை தெரியப்படுத்துக்காக வேல்முருகன் பக்கம் வந்து இங்க இருக்கிற சில ஊடகங்கள் வந்து திரும்பி கூட பார்க்கல. ஆனா தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய உடன்பிறப்புகள் வேல்முருகன் பக்கம் வந்து திரும்பி இருக்கிறாங்க. உண்மையான தமிழ் தேசியத்தை அண்ணன் முத்தமிழ் வேல்முருகன் அவர்கள் நிலைநாட்டுவார், நிலைநாட்டுவார், நிலைநாட்டுவார். இதை நம்பி தான் இளைஞர்கள் எல்லாமே இன்னைக்கு அண்ணன் வேல்முருகன் பக்கம் வந்திருக்கிறாங்க. மேலும் இளைஞர்கள் வரவும் இருக்கிறாங்க. மேலும் சில தமிழ் தேசிய அமைப்புகள்லாம் அண்ணன் வேல்முருகனுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறதா இருக்கிறது. இது தமிழ் தேசியத்துக்கு ஒரு மிக ஆரோக்கியமான காலம் என்று தான் நினைக்கிறேன். வணக்கம்.